ஹாய், அனைவருக்கும் வணக்கம். கடுகு ஜீரகம் தாளிச்சிட்டு பெரிய வெங்காயம் கொஞ்சம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி கேரட் பீன்ஸ் போட்டு கொதிச்சிட்ருக்கு. சேமியாக்காக எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம சேமியா சேர்த்துக்கலாம். கலந்து கொடுத்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. சூப்பராக இருக்கும். தட்டு போட்டு மூடியிருக்கேன். ஒரு 2 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காரத்துக்காக மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நான் மிளகாய் கிள்ளி போடலை. வெஜிடபிள்ங்கிறதுனால நல்லாயிருக்கும். அதில் இருக்கிறதுனால வெறும் ஆனியன் மட்டும் செய்கிறதுனா மிளகா கிள்ளி போட்டு செய்வேன் அந்த மாதிரி. வாங்க இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். ஹாய், இன்றைக்கி வந்து மிளகா கிள்ளி போட்ட தக்காளி பருப்பு கடையிறது பார்க்கலாம். ஆயில் சூடாகிட்டுருக்கு. கடுகு ஜீரகம் சேர்த்துக்கலாம். பொரிஞ்சு வெடிக்கட்டும். இங்கே பாருங்கள், தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். வந்துக்குச்சு. இப்போ பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம மிளகாய், வெங்காயம், தக்காளியெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. தக்காளி நல்லா மைய வணங்கி வரட்டும். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் பழம் வணங்கட்டும். நல்லா வணங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு வேகிறதுக்கு தகுந்த அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இங்கே பருப்பு பாருங்கள், நல்லா கழுவி வச்சுருக்கேன். தண்ணி கொதித்ததும் நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வருது. இந்த சமயத்தில் நம்ம கழுவி வச்சுருக்கிற பருப்பு சேர்த்து விசில் போட்டு வெயிட் போட்டு 2 விசில் விட்டுக்கலாம். பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு வெயிட் போட்டு 2 விசில். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஆனியன் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் கருக்காமல் இருக்கும். வாங்க நம்ம இப்போ எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஆயில் சூடாகிட்டுருக்கு. இப்போ கடுகு சோம்பு தாளிச்சிக்கலாம். கடுகு வெடித்ததுக்கப்புறம் தட்டி வச்சுருக்கிற பூண்டையும் இஞ்சியும் சேர்த்துக்கலாம். மேலே தெறிக்குதுன்னு பயமாக இருக்க சமயத்தில் கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் தக்காளியும் சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கி வரட்டும். உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வணங்கி வரட்டும். நம்ம உருளைக்கிழங்கு வேக லேட்டாகுங்கிறதுனால ஃபஸ்ட்டு கொஞ்சம் உருளைக்கிழங்கை சேர்த்து வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்து வணங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். பருப்பு விசில் வந்துருச்சு. காய் நல்லா வணங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
கூடவே நம்ம கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ப. சேர்த்துட்டு எல்லாம் கலந்து கொடுத்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் சும்மா லைட்டாக தண்ணி தெளித்து மூடி வைங்க. நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ நான் வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்து மூடி வச்சுக்கலாம். இது நான் பருப்பு வேக வைக்கும்போது முண்டு வச்சிருந்த தண்ணி அது கொஞ்சம் இருக்குது, அதையே சேர்த்துக்கிறேன். வெறும் கத்திரிக்காய் இருந்தால் தண்ணி சேர்க்க வேண்டாம். இதில் உருளைக்கிழங்கு இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கலந்து கொடுத்துட்டு சும்மா லைட்டாக மூடி வச்சாச்சு. ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். சாதம் வெந்துட்டுருக்கு, வெள்ளை சாதம் வந்துட்டுருக்கு. பருப்பு எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. இந்த சமயத்தில் கொத்தமல்லி தழை தூவி நம்ம அப்படியே கடைஞ்சி கொடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு, அதனால் கரண்டியில் கலக்கினாவே போதும். மத்து வச்சு கடைஞ்சாலும் ஓகே. மிளகா கிள்ளி தக்காளி பருப்பு கடையல் ரெடி ஆயிருச்சு. கொத்தமல்லி தூவிக்கலாம். ஒரு ஒருத்தர் இதில் பச்சை மிளகா சேர்த்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெந்திருக்கும். ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வதக்கல் ரெடி ஆயிடுச்சு. பருப்பு கடையல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காம்பினேஷன் நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you to all. Bye, take care, thank you. வெள்ளை சாதம் பருப்பு அது மேலே ஊற்றிக்கலாம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு உனக்கு எதை வச்சுக்கலாம். இன்றைய சமையல் இதாங்க. Thank you to all. Bye, take care. இது கூட இந்த பருப்பில் நெய் சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.